அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். கற்றவர்க்கே மதிப்பு. இது என்னுடைய 44வது நூலாகும். இது ஒரு சிறுவர் சிறுகதை தொகுப்பாகும். முன்னமே இந்த தலைப்பை நான் இதில் பதிவிட்டுள்ளேன். ஆனால் இந்த நூலுக்கு தலைப்பு வேறு வைக்க வேண்டியது. ஆனால் அந்த தலைப்பே இதற்கும் பொருந்திவிட்டதால் இரண்டு நூல்கள் கற்றவர்க்கே மதிப்பு என்கிற தலைப்பில் வெளியாகி உள்ளது. ஆனால் கதைகள் வெவ்வேறு. கற்றவர்க்கே மதிப்பு இந்த சிறுவர் சிறுகதை தொகுப்பில் 10 கதைகள் இடம்பெற்றுள்ளது. இந்த நூலின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் 12 நாட்களில் 10 கதைகளையும் எழுதி முடித்து அச்சுக்கு கொடுத்தேன். காரணம், அத்தனை சிறுகதைகளும் என் நினைவில் ஓடிக்கொண்டே இருந்தது. எனது நூல்கள் ஒவ்வொன்றையும் பொன்முகில் சேனலில் பதிவிட பதிவிட எனக்கு மகிழ்ச்சி கூடிக்கொண்டே இருக்கிறது. காரணம், அதன் பார்வையாளர்கள்தான். நூலகத்தில் இந்த நூலை இவ்வளவு பேர் படித்திருப்பார்களா என்பது சந்தேகம்தான். ஆனால் எனது நூல்களின் விமர்சனம் பலரின் பார்வைக்கு சென்றுள்ளது. நிச்சயம் இந்த நூல்களை எனது சேனலில் வெளியிடுவதன் மூலம் எங்கேனுமிருந்து யாராவது ஒரு இயக்குனரோ அல்லது திரைத்துறை சம்பந்தப்பட்டவரோ என்னை தொடர்பு கொள்வார்கள் என்கிற நம்பிக்கைதான். சினிமா கதைகளை புத்தகமாக எழுதியது இன்னும் விமர்சனத்திற்கு வரவில்லை. மொத்தம் 40ற்கும் மேற்பட்ட சினிமா கதைகளை புத்தகமாக எழுதியுள்ளேன். அவைகளை நான் எனது சேனலில் விமர்சனம் செய்யும் பொழுது நிச்சயம் ஏதாவது ஒரு இயக்குனரின் பார்வையில் அது படும். ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நிச்சயம் அந்த நூல்கள் விமர்சனத்திற்கு வரும்பொழுது பார்வையாளர்கள் இன்னும் பன்மடங்காக உயர்வார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனது இல்லம் முழுவதும் நூல்கள்தான். நூல்களுக்கென்று தனி அறை ஒன்று கட்ட வேண்டுமென்று முடிவு செய்துள்ளேன். கூடிய விரைவில் அது நடக்கும். காரணம், எனது நூல்கள் மட்டுமே 1000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் எனது இல்லத்தில் உள்ளது. அவற்றை பாதுகாப்பதே எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு.
சினிமாவிற்கு கதை சொல்வதற்காக சென்னைக்கு வந்த நான் படைப்பாளியாக மாறிவிட்டேன். படைப்பாளியாக மாறினாலும் திரைத்துறை ஆர்வம் இன்னும் என் இதயத்தை விட்டு நீங்கவில்லை. சினிமாவிற்கு கதை சொல்லும் முயற்சியிலும் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். எப்படியும் எனது கதைகள் திரைப்படமாகும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதுவரை 136 நூல்களை எழுதி முடித்திருக்கிறேன். தற்போது பொன்முகில் யூடியூப் சேனலை நடத்தி வருகிறேன். திரைத்துறைக்கும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். வாழ்த்துங்கள், வளர்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.